சேப்பக்கிழங்கு ரோஸ்ட் இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் ரெசிபி. ஆனால் நிறையா பேர் சொதப்பிடுவோம். இது குழ குழான்னு பண்ணி ஒரு மாதிரி பந்து மாதிரியெல்லாம் ஆகிடும் சில பேர் ஆற்றுல. இது முதல்ல 1/4 கிலோவோ அரை கிலோவோ சேப்பக்கிழங்கு எடுத்து குக்கரில் ஒரு 3 விசில் எடுத்து வச்சுக்கோங்க. அது தோலியை நீக்கிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஆற விடுங்கோ. அந்த 15 நிமிஷம் கழித்து அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கட்டி பெருங்காயம், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் ஒரு 6 டீஸ்பூனோ இல்லை 1 டீஸ்பூனோ, வரமிளகா, கொத்தமல்லி வர இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துன்றுங்கோ. இந்த பொடி தான் சீக்ரெட் ரெசிபி. அதுக்கு அது என்ன பண்ணணும்னு நான் கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறேன். இதை நல்லா வறுத்துன்ட்டு இதை பொடி பண்ணிட்டுருங்கோ. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு நன்னாவே விடணும் எண்ணெய். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சேப்பக்கிழங்கையும் போட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த பொடியை போட்டுடுங்க. இந்த பொடி போட்ட உடனேயுமே இந்த சேப்பக்கிழங்குல இருக்கிற அந்த குழ குழான்னு ஒரு டெக்ஸ்டர் இருக்கும்ல, டக்குன்னு இழுத்துன்றோம் இந்த உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும். அதுதான் அதோட சீக்ரெட். இப்போ பாருங்க, தனித்தனியாக இருக்குது பாருங்க. ஒரு 5 நிமிஷம் கரெக்டாக அப்படியே ரொம்ப கலராமல் அப்படியே வச்சு எடுங்கோ. மீண்டும் சந்திப்போம். சேப்பக்கிழங்கு ரோஸ்ட் தயார்.